Audio Jungle. Audio Jungle.
தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த காட் கிட்ஸ் வலையொலி வாயிலாக உங்கள் யாவரையும் சந்திப்பதிலே நான் தேவனுக்கு மிகுந்த நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். உங்களையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் எதை குறித்து வேதத்திலிருந்து தியானிக்கப் போகிறோம் என்றால், தேவன் இன்றைக்கு எப்படி பேசுகிறார்? பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாடு காலம் வரைக்கும், அப்போஸ்தலனாகிய பவுல் ஏன் வெளிப்படுத்தின யோவான் வரைக்கும் தேவன் எப்படி பேசினார் என்பதற்கு பைபிளில் நிறைய சான்றுகள் இருக்குது. சரி, தேவனை நம்புகிறவர்கள் நாம், நம்மிடத்துல தேவன் எப்படி பேசுகிறார்? சரி, எங்களிடத்துல பேசுகிறது இருக்கட்டும், உங்ககிட்ட எப்படி பேசுகிறாரு, ஏதாவது அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம் இல்லையா? ஸோ ஓகே, தேவன் எப்படி என்கிட்ட பேசுகிறார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு முறை நான் திருச்சபைக்கு போயிட்டு சாலை ஓரத்தில் உட்கார்ந்துருந்தேன், குடும்பத்தோடு உட்காந்துருந்தேன். அப்போ கொஞ்சம் பேருந்து வர தாமதிச்சிருச்சு. அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பயங்கர ஆரவார ஆர்ப்பாட்ட கூச்சலோடு மனிதர்களுடைய ஓட்டம், ஆட்டம், சத்தம் பயங்கரமாக இருக்குது. என்னன்னு கேட்டால் மாட்டு வண்டி பந்தயம் அப்படின்னு சொன்னாங்க. மாட்டு வண்டி பந்தயம் சொல்லும்போது நான் ஃபேமிலியை ஓரமாக வாங்கப்பா, எல்லோரும் ஓரமாக வந்து நில்லுங்க, ஏன்னா கண்ணு முன்னு தெரியாமல் அந்த மாட்டு வண்டி பந்தயத்தை நடத்துவாங்க, நம்ம குறுக்க வந்தாலும் ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு மட்டும்தான் இருக்குமே தவிர மற்றபடி மனிதாபிமானம் எதுவுமே இருக்காது. அதனால் நீங்கள் நம்ம தான் நம்மளை சேஃபாக பாதுகாத்துக்கணும்னு சொல்லிட்டு பின்புறத்தில் என்னுடைய ஃபேமிலியை வந்து பின்னாடி வந்து நீங்கள் நில்லுங்க ரோட்டுக்கு இந்த பக்கம்னு சொல்லி கூப்பிட்டேன். அப்போ நான் நின்று கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கும்போது ஒரு மனிதன் ஒரு மாட்டு வண்டியை நடத்திட்டு போயிட்டுருக்கான். சாட்டை எடுத்து அந்த மாட்டை அடிக்கிறான். அந்த தாற்று கோலை வைத்து அந்த மாட்டுக்கு பின்பகுதியில் குத்துறான். ரெண்டு பேர் வண்டியில் உட்காந்துட்டு குத்துறான். அந்த மாட்டுக்கு பின்புறத்தில் எல்லாம் பயங்கரமான ரத்தம் சொட்ட சொட்ட காயம். அந்த வலி தாங்க முடியாமல் அந்த மாடு அந்த சாலையில் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அந்த மிருகத்தை படாத பாடுபடுத்தி கொண்டு இருக்கும்போது எனக்குள்ளே எழும்பின கோபம் என்னென்னா, இந்த வண்டி தடம் புரண்டு இதில் இருக்கிற ரெண்டு பேர் செத்துற மாட்டானா அப்படின்னு நினச்சேன். இந்த சம்பவத்தை அப்படியே பார்த்து கொண்டு நிற்கும்போது அப்போது தான் தேவன் எனக்குள்ளே பேசுகிறார். ஏனென்றால் நான் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இவ்வளவு மூர்க்க வெறி கொண்ட மனுஷர்களாக இவங்க இருக்கிறாங்களே, இந்த இந்த போட்டியில் தான் ஜெயிக்கணும், தன்னுடைய பேரை நிலைநாட்டி பெருமைப்படுத்தணுங்கிறக்காண்டி இந்த மாட்டை இவ்வளவு கொடுமைப்படுத்தணுமா என்று ஒரு பயங்கரமான கோபத்தில் நான் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அப்போ தான் ஆண்டவர் எனக்கிட்ட பேசுகிறார். என்ன அந்த இடத்துல வந்து டக்குன்னு அப்படியே இறங்கி மகனே அப்படின்லாம் சொன்னார். நான் சொல்லுவேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை.
என் உள்ளான இருதயத்துக்குள்ளேருந்து ஒரு சம்பவத்தை தேவன் நினைவுபடுத்துகிறார். என்னென்னா, என்னுடைய குழந்தைகளுக்கு சில நாளைக்கு முன்னாடி, அதுக்கு அதுக்கு சில நாளைக்கு முன்னாடி, அந்த சம்பவத்துக்கு சில நாளைக்கு முன்னாடி யோனா தீர்க்கதரிசி பற்றி நான் சொல்லியிருந்தேன். பைபிள்ஸ் பைபிளை எடுத்து வாச்சு அந்த கதைகளை அப்படியே நான் பேசினேன். பேசும்போது ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு ஸ்டோரியாக அதை நான் சொல்லியிருந்தேன். யோனா பார்த்தீங்களா, தேவன் சொல்கிறாரு, தேவன் எவ்வளோ பெரிய தேவன், அவர் சொல்ல கேட்காம இவ தர்ஷீசுக்கு ஓடினதுனால என்னாச்சு பார்த்தீங்களா, மீன் முழுங்கிருச்சா, ஆ இப்படிலாம் நம்ம இருக்கக்கூடாது, சொன்ன உடனே அப்படியே கீழ்ப்படியணும் அப்படின்னு யோனாவை கொஞ்சம் டவுன் பண்ணி ஒரு நகைச்சுவையாக நான் அந்த இடத்துல குழந்தைகள்கிட்ட சொன்னது என் நினைவுக்கு வருது. அப்போ தேவன் என்ன நினைப்புற்றார்னா, யோனா தீர்க்கதரிசி பற்றி நீ ஏன் இந்த மாதிரி நினச்ச, நினிவே பற்றி உனக்கு என்ன தெரியும், இப்போ நீ பார்த்தியல்ல இந்த மாட்டு வண்டி சம்பவம், இது போல் ஆயிரம் மடங்கு அவர்கள் கொடூரமான அரக்கர் கூட்டம் அந்த நினிவே கூட்டம். இந்த கூட்டத்துக்கெல்லாம் போய் பாவத்தை குறித்து மனம் திரும்புங்கடான்னு சொல்லுன்னு நான் யோனாவை அனுப்புனேன். யோனா பயந்து ஓடுனது சரியா தவறா யோசி. இன்றைக்கி ஒரு பெரிய ஒரு தீவிரவாத கூட்டத்துக்குள்ளே உள்ளே போனாவே ஒரு ஆக்ரோஷமாக நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்குள்ளே நீ போய் என்னோடய சுவிசேஷத்தை சொல்லிட்டு வா அப்படின்னு நான் உன்னை அனுப்புனா நீ போவியா? போனால் உன்னை சுட்டு காலி பண்ணிடுவாங்கன்னு தெரியும் தானே, நீ போவியா? போக மாட்ட. ஆனால் யோனாவை மட்டும் ஒரு நகைச்சுவையாக நீ எப்படி சித்தரிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அதிலிருந்து சில விஷயங்களை நினைப்பூட்டுறார். நான் யோனா புஸ்தகம் வாசிக்கும்போது ஒன்றாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் தேவன் யோனாவை கூப்பிட்டு சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி, அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் வந்து எட்டியிருக்கு. இந்த நினிவே பட்டணத்தை பற்றி நம்ம இன்னும் கூடுதலாக படித்தோம்னா, அவங்க மனம் திரும்புறதுக்கு முன்னாடி லெஸ்பியன் வரும், அதாவது சொல்ல போனோம்னா ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும் இப்படி சேரக்கூடிய பாவத்தில் ஊன்றி ஊன்றி ஊறி போன மக்களாக அவங்க. அதையும் தாண்டி யாராவது இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சொல்லணும்னு நினச்சா, அவங்களுக்கு புத்தி சொல்லணும்னு நினச்சா என்ன பண்ணிடுவாங்களா, அவங்களை உயிரோடு நிற்க வச்சு தோலை உரிச்சிருவாங்க. ஒரு கொடூரமான மக்கள் நினிவே மக்கள். ஏன்னா ஆண்டவரே சொல்கிறாரு, அவங்களுடைய அக்கிரமம் இங்கே மேலே பரலோகத்தில் வந்து என் சமூகத்தில் எட்டுதுப்பா, அவ்வளவு கொடூரமான மக்கள். அந்த மக்கள்கிட்ட தான்ப்பா நீ போய் பிரசங்கிக்க வேண்டிய தேவை இருக்குன்னு சொல்லி அனுப்பும்போது யாருங்க போவா? இந்த இடத்துல தேவன் அந்த உணர்த்துதலை எனக்கு தரும்போது இன்னொரு விஷயத்தையும் அந்த இடத்துல அண்டர்லைன் பண்ணேன். என்னென்னா, இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, ஏன்னா பரிசேயர்கள் அடையாளத்தை தேடுவாங்க, நீ ஒரு அடையாளத்தை சொல்லு, நீங்கள் தான் கிறிஸ்தவன், எங்களுக்கு ஒரு அடையாளம் சொல்லுங்க சொல்லும்போது அந்த இடத்துல யோனாவை மென்ஷன் பண்ணார். யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி இவர்களுக்கு வேறொரு அடையாளம் கொடுக்கப்படுவதில்லை. யோனா எப்படி மீனின் வயிற்றில் மூன்று நாள் இரவும் பகல் இருந்தானோ அப்படியே மனுஷகுமாரன் பூமியின் இருதயத்தில் மூன்று நாள் இரவும் பகலும் இருப்பார். அந்த இடத்துல யோனாவை தூக்கி ஆண்டவர் நிறுத்துவார் நச்சுன்னு.
ஆண்டவர் சொன்னார், ஏய் நீ எப்படா அவளை பற்றி நீ அவன் மாதிரி நினைக்கலாம்? அவ்வளோதாங்க. அந்த இடத்துல என் உள்ளமே உடைக்கப்பட்டது. ஆண்டவரே, எவ்வளோ பெரிய தேவன் நீர். அந்த ஆண்டவர் என்கிட்ட பேசின அந்த விஷயத்தை என் உள்ளத்துக்குள்ளே என்னால் உணர முடிஞ்சது. உணர்ந்து அந்த இடத்துல நான் என்ன செய்தேன்னா, ஆண்டவரே நான் பெரும் தப்பு பண்ணிட்டப்பா, இனிமேல் யோனாவை பற்றி நான் அப்படி எந்த விதத்தில் நான் நினைக்க மாட்டேன் அப்படின்னு நான் தேவனிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டேன். இப்படி தாங்க தேவன் பேசுவார். நிறைய பேர் நிறைய அனுபவங்களை சொல்லுவாங்க. நான் ஜெபம் பண்ணி கண்ணை மூடிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே தரிசனம் வழியாக வந்தார். நான் தூங்கிட்டு இருக்கும்போது என் முன்னாடி வந்து தங்க கிரீடத்தோடு நின்று, அது அவங்கவுங்க தேவனை பார்க்கும் விதமாக இருக்கிறது. அது ஒருவேளை மேபி இருக்கலாம். ஆனால் நான் எப்படி தேவன் தேவனோட இருக்கேன், தேவன் என்னோட பேசுகிறாரு அப்படிங்கிற உணர்வோடு நான் உங்கள்கிட்ட இப்போ பேசுகிறேன். என்னோடய இருதயத்தில் தேவனுடைய வார்த்தைகளை நான் நிரப்பி வைக்கும்போது அந்த வார்த்தைகளை எடுத்து தேவன் நினைப்பூட்டுகிறவர் இருக்கா. பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம்கிட்ட சிநேகிதனை போல பேசினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் மோசே கிட்ட முகமுகமாய் பேசினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. யோசுவாட்ட சொல்லும்போது நான் மோசேயோடு எப்படி இருந்தேனோ அப்படியே உன் கூட இருந்து நான் உன்னை நடத்துவேன் அப்படின்னு சொல்கிறார். ஏலியா, எலிசா, பல தீர்க்கதரிசிகளில் ஒன் டு ஒன்னாக தேவன் பேசியிருக்கார். தாவீது கூட பேசியிருக்காரு. இப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டு பக்தர்கள்ட்ட தேவன் நேரடியாக பேசுகிறார். அதே மாதிரி புதிய ஏற்பாட்டில் வரும்போது இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களோடு இருக்கும்போது வானம் திறக்கப்பட்டு தேவன் பேசுகிறாரு. இப்படி மோஸ்ட்லி நிறைய நேரங்களிலே தேவன் பேசுவதை குறித்து வேதாகமத்தில் நிறைய நம்ம பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு நாம் தேவனை எப்படி அவர் என் கூட பேச வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம் என்றால், கனவின் வழியாக, தரிசனத்தின் வழியாகவா, இல்லை சொப்பனத்தின் வழியாக, ஜெபம் பண்ணிட்டு கண்ணை மூடிட்டு இருக்கும்போது நமக்கு முன்னாடி வந்தா? இல்லை, நான் அப்படி விரும்பவே இல்லை. ஆண்டவரே, இந்த மாட்டு வண்டி சம்பவத்தை எனக்கு மே எடுத்து உணர்த்தி யோனாவை பற்றி ஒரு மேலான ஒரு விஷயத்தை எனக்கு எனக்கு சொல்லி கொடுத்தீங்களே, இது போலவே எனக்கிட்ட அடிக்கடி நீங்கள் பேசணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் நான் சொல்கிறேன். இந்த வேத வசனங்கள் எல்லாமே தேவ ஆவியானவரால் எழுதப்பட்டு நமக்கு கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின வரைக்கும் இது நமக்காக தேவன் எழுதி கொடுத்த இந்த புஸ்தகம். இதில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, கண்டு விசுவாசிக்கிறவனுடைய காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவன். தேவன் காணாதவராக இருக்கிறார். காண்கிறதை ஒருத்தன் நம்ப வேண்டியது என்ன? காணாததை நம்புகிறதே விசுவாசம். அவர் என்னென்ன சொல்லணுமோ, என்னென்ன என்கிட்ட பேசணுமோ, எனக்கு என்னென்ன நல்ல வழி காட்டணுமோ, எது பாவம் எது பரிசுத்தம் என்று எல்லாவற்றையுமே இதில் பேசி வைத்திருக்கிறார். இதை தாண்டி புதுசாக தேவனே நீங்கள் முன்னாடி வந்து அப்படி நின்று அப்படியே அப்படியே வெள்ளை கலர் அங்கி உடுத்தி நீங்கள் என்கிட்ட பேசுங்கப்பாலாம் நான் எதிர்பார்க்கலை. நான் எதிர்பார்க்க போகிறதே இல்லை. நான் அவருடைய வார்த்தை தான் என் கூட பேசுகிறதாக நான் நம்புகிறேன். நான் அப்படி தான் விசுவாசிக்கிறேன். ஏன்னா அப்படி தான் தேவன் என்கிட்ட பேசுகிறாரு பல நேரங்களில். இது நான் சொன்னது ஒரு சம்பவம், என்னை உணர்த்தப்பட்ட சம்பவம். நான் ஒரு முறை வயலில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இப்படி தேவன் என்னுடைய இருதயத்துக்குள்ளே பேசினார்.
இதை தான் நான் வந்து அவர் என் கூட பேசுவதாக நினைக்கிறேன். அவருடைய வேத வசனங்களை எடுத்து அவர் நினைப்பூட்டுகிறார். பரிசுத்த ஆவியானவர் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வேலையும் இதுதான். நியாயத்தையும் நியாயத்தீர்ப்பையும் குறித்து அவர் உங்களுக்குள்ள இருந்து கண்டித்து உணர்த்தி கொண்டே இருப்பார். இப்படி தான் தேவன் என் கூட பேசுகிறாரு, நான் நம்புகிறேன், நான் விசுவாசிக்கிறேன், இப்படி தான் பேசுகிறார், நான் ஆணித்தனமாக வந்து நான் சொல்ல முடியும். உங்களுக்கும் தேவன் இப்போ இந்த விதமாக பேசியிருந்த அனுபவம் இருக்கா? நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு விதமாக நீங்கள் பேசுவதாக எதிர்பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா நிச்சயம் சமயத்தில் ஏமாற்றங்களை கூட நீங்கள் சந்திக்க நேரிடுமாகவே தேவனோடு இப்படி வேத வார்த்தைகள் மூலம் வந்து நீங்கள் அதிகமாக தியானிக்கும் போது அவரும் வேத வார்த்தை மூலம் பேசுவார். நீங்களும் வேத வார்த்தைகளை கொண்டு தேவனிடத்தில் வாக்குத்தத்தங்களை வைத்து இதில் சொல்லப்பட்டிருக்க வார்த்தைகளை வைத்து நாம் ஜெபிக்கும் போது, நாம் ஜெபம் பண்ணும்போது அவரும் வேத வார்த்தைகளை கொண்டே நம்ம இடத்துல என்ன செய்கிறார்னா பதில் சொல்கிறார். மோஸ்ட்லி நம்ம நிறைய நேரங்களில் நம்ம பார்க்க முடியும். ஒரு முறை இன்னொரு சம்பவத்தை நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். நான் குடும்ப சிக்கல் ஒரு பிரச்சனையில் வந்து நாங்கள் ஒரு காரில் நானும் என்னுடைய மனைவி என்னுடைய பொண்ணு அழுது கொண்டே நாங்கள் பயணித்து கொண்டிருந்தோம். ஒரு முக்கியமான ஒரு பெரிய பிரச்சனையின் போது என்ன செய்வது என்று தெரியாமல் திக்கு திசை தெரியாமல் போயிட்டுருந்தோம். அப்போ ஒரு வசனம் எப்படின்னா, ஒரு காரு நாங்கள் போகிற காருக்கு முன்னாடி முன்னாடி வருது, நாங்கள் முன்னாடி போகும்போது அது பின்னாடி போகுது, அப்புறம் நாங்கள் சொல்ல போகும்போது எங்கள் முன்னாடி வருது. இப்படி வந்து வந்து போகும்போது என்னோடய மனைவி அந்த காருக்கு பின்னாடி எழுதியிருந்த வாசகத்தை படித்துட்டு என்று சொன்னாங்க, அந்த காரை பாருங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது, அதுதான் வார்த்தை. அதில் எழுதியிருந்த வார்த்தை, காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறது என்ற வார்த்தை. அந்த வார்த்தையை நானும் என் மனைவி என் பொண்ணு பார்த்த உடனே, தேவனே இதை விட நீங்கள் என்ன எங்கள்கிட்ட பேசணும், அளவில்லாத ஒரு சமாதானம் மகிழ்ச்சி எங்கேருந்து பொத்துக்கிட்டு வந்துச்சுன்னு தெரியலங்க, வந்துருச்சு. அந்த உடனே அவ்வளோதான், ஆண்டவரே நீங்கள் என்கிட்ட பேசுனதுக்கு நன்றிப்பா, ஆண்டவரே எங்கள் வாழ்க்கை உம்முடைய கரத்தில் இருக்குப்பா, எங்களுடைய காலங்கள் உமது கரத்தில் இருக்குப்பா அப்படின்னு நாங்கள் சரண்டரானோம். இப்படி தான் தேவன் என்கிட்ட பேசுகிறாரு, எங்கள்கிட்ட பேசுகிறாரு, என்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு நான் நம்புகிறேன். உங்கள்கிட்ட எப்படி பேசுகிறாருன்னு உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். இல்லை பிரதர் உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி தான் எங்கள்கிட்ட பேசுகிறாரு பிரதர் அப்படின்னு உங்களுடைய அனுபவத்தை சொன்னீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி. இல்லை இதை தாண்டி வேறொரு அனுபவத்தில் நீங்கள் இருப்பீங்கன்னா அந்த அனுபவத்திலேருந்து கொஞ்சம் நீங்கள் வெளியில் வர முயற்சி பண்ணுங்கள். வேதத்தை அதிகமாக வாசிங்க, வார்த்தையை தியானிங்க. தேவன் உங்களோடு நிச்சயமாக பேசுவார். அறியாததும் புரியாததுமான ரகசியங்களை அவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். யாரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை. அவருடைய ஆவி உங்களுக்குள்ளே இருந்தால் அவரே உங்களை சகல சத்தியத்துக்கு நடத்துவாராக. ஆமென்.
Audio Jungle. Audio Jungle.